அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வள்ளி சேர்மலிங்கம். சமீபத்தில் படித்த ஒரு நூலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது ஒரு நூல் அறிமுகமாக உங்களுக்கு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி பதிவு. இந்த நூல் பார்த்தீங்கன்னா குடக்கூத்து அப்படிங்கிற ஒரு நாவல். இந்த நூலின் நூலாசிரியர் பார்த்தீங்கன்னா எஸ். உதயபாலா அப்படிங்கிறவர். இவர் இந்திய ரயில்வே துறையில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இவர் இதற்கு முன்னாடி நிறைய கவிதை தொகுப்புகள் எல்லாமே எழுதியிருக்காரு. முற்றுப்புள்ளி அப்படிங்கிற கவிதை தொகுப்புகள்லாம் நிறைய எழுதியிருக்காரு. இவருடைய முதல் நாவல் இதுதான் குடக்கூத்து அப்படிங்கிறது. இந்த நூல் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு நூல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எதையாச்சும் சார்ந்து மையப்படுத்தி எழுதக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி இந்த நூலும் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வாங்கி படிக்கும்போது இந்த அட்டைப்படத்தை பார்க்கும்போதே நமக்கு என்னன்னா ஒரு பெண் வந்து கரகாட்டம் ஆடிட்டு இருக்காங்க. பின்னாடி ஒரு நாதஸ்வரத்தர் ஒருத்தர், ஒரு கலைஞர் ஒருத்தர் இருக்கார். அப்போ இதை பார்க்கும்போதே நமக்கு என்னன்னா ஒரு நாட்டுப்புற கலையை பற்றி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் புத்தகத்தை உள்ள திருப்பினேன். ஆனால் அந்த புத்தகத்தை படித்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தேடலை உண்டு பண்ணுச்சு இந்த நாவல். அப்படிதான் சொல்லணும். இன்னும் என்ன இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தேடலை உண்டு பண்ணுச்சு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கலைஞர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அந்த கலைஞன் தன்னுடைய கலைக்காக என்னெல்லாம் பண்றான், தன்னை எப்படியெல்லாம் அர்ப்பணிக்கிறான், அந்த கலை மக்களின் மனதில் பதியணும், அந்த கலைஞனுடைய பேரும் மக்களின் மனதில் நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கலைஞன் என்னெல்லாம் செய்யறான், தன்னுடைய வாழ்நாளில் எதெல்லாம் தியாகிக்கிறான் அப்படிங்கிறத ஒரு பெரிய ஒரு காட்சியாவே எழுத்தாளர் நமக்கு அந்த புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா கரகாட்டம். பொதுவாகவே கரகாட்டம் அப்படிங்கிறது இப்போ உள்ள காலகட்டங்கள்ல ரொம்ப பெரும்பாலான கோயில்கள்ல அந்த கரகாட்டம்ங்கிறது குறைக்கப்பட்டு பாட்டு கச்சேரி அப்படிங்கிற ஒரு அதை தாண்டி அப்படிங்கிற ஒரு மாறுதலுக்கு உண்டாகிட்டு இருக்காங்க. இப்போ பெரும்பாலுமான கிராமப்புறங்கள்ல மட்டும்தான் நம்ம இன்னும் கரகாட்டங்களை பார்த்துட்டு இருக்கிற முடியுதா இருக்குது. அப்ப கரகாட்டங்கள்லேயே என்னன்னா நிறைய வேறுபாடுகள் இருக்கு. கரகம் வைத்து ஆடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். கரகம் இல்லாமல் அந்த கரக கலைஞர்கள் என்னன்னா தங்களை ஒருவரை ஒருவர் நகைச்சுவை கேலிகள் பண்ணிக்கிட்டு அந்த ஊர் வட்டார வழக்கில் பேசிக்கிட்டு மக்களுடைய அலுப்பு தீர, முக்கியமா அதுதான், அந்த கூடியிருக்கிற அங்க உள்ள மக்கள்கள் எல்லாம் அலுப்பு தீர வாய்விட்டு சிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சூழல்ல அவங்கள எப்படி மாத்தணும், அப்படி அந்த மனநிலையை மாத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கலைஞர்கள் தங்களை என்னெல்லாம் தயார்படுத்தி எப்படி அதை வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நாவல்ல அந்த கலைஞரனுடைய காட்சி பொருளா இருக்கு. நம்ம நாவலின் தொடக்கமே அப்படிதான் ஆரம்பிக்கும். நாவலின் தொடக்கம் எங்க ஆரம்பிக்குன்னா ஒரு காளி கோயில், ஒரு அம்பேத்கர் தெருவை திடல் அப்படின்னு ஒரு திடல் இருக்கு, அந்த கோயில்ல ஒரு திருவிழா நடக்குது காளி கோயில்ல அப்படின்னு ஆரம்பிச்சிட்டு இருக்க நாவல் வந்து பழனி முருகன் கோயில்ல வந்து முடிக்கிறாரு எழுத்தாளர். அப்ப இந்த என்ன ஆகுது அப்படின்னா, கதையின் சுருக்கத்தை ரொம்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, செல்விங்கிற ஒரு கரகாட்ட பெண் என்ன பண்றாருன்னா தன்னுடைய கரகாடுறா. அப்ப அந்த கரகாட்ட குழுல நாதஸ்வரம் வாசிக்கிற குணசீலன் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்றாருன்னா அந்த பெண்ணை விரும்புறாரு. அப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. விரும்பினோடனே இந்த தகவல்களை வந்து அவங்க பெற்றோர்களுக்கு பகிர்றாங்க. பெற்றோர்களுக்கு பகிர்ந்த உடனே என்ன ஆகுதுன்னா, காதல் அப்படிங்கிறது என்னன்னா மனம் சார்ந்த விஷயங்களுக்கும் அப்பாற்பட்டு அவர்கள் செய்யக்கூடிய தொழிலின் மீது ஈர்ப்பும் ஏற்படுகிறது. இப்ப எப்படி ஆகுதுன்னா, அவர் ஒரு நாட்டு ஒரு நாதஸ்வர வித்வானா இருக்கிறதுனால அவருக்கு என்ன ஆகுதுன்னா, கரகம் ஆடக்கூடிய இந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையில் துணைவியாக வந்திருந்தால் நம்ம இந்த கலையினை வந்து இன்னும் மேம்போக்கா கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் காரணமாக செல்வியை விரும்புறாரு. அதுவும் ஒரு காரணமாகவும் இருக்குது. செல்வியினுடைய அழகு அப்படிங்கிறதும் ஒரு பகையா எழுத்தாளர் வர்ணிக்கிறார். அந்த செல்விங்கிற பொண்ணு எப்படியெல்லாம் இருக்கிறா அப்படிங்கிறதையும் ஒரு வர்ணிப்பா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாதஸ்வர வித்வான் என்ன பண்றாருன்னா, இல்ல நம்ம செய்யக்கூடிய தொழில் இது, நமக்கு கலை ஆர்வம் இருக்கு, நாளைக்கு வருங்கால நம்மளுடைய துணைவியாரும் இந்த துறை சார்ந்து அல்லது இதை விரும்பக்கூடிய ஒரு ஆளாக அல்லது இதை நேசிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் இந்த குணசீலன் என்ன பண்றாருன்னா அந்த செல்விங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பெற்றோர்கிட்ட போய் பேசிக்கிறாங்க. பெண் வீட்டார் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இதை வந்து தன்னுடைய தாய் தகப்பனார்கிட்ட குணசீலன் வந்து சொல்லலை. என்ன சொல்லலை, ஏன் அங்க பிரச்சனை ஆகுது அப்படின்னா, அங்கதான் நம்மளுடைய எழுத்தாளர் வந்து சம்பட்டியால் அடிச்ச மாதிரி சொல்றாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம எவ்வளவோ நாகரிகம், எவ்வளவோ முன்னேற்றங்கள், எவ்வளவோ விஷயங்கள் எல்லாம் தாண்டி நிறைய படிக்கிறோம், புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறோம். இந்தியா இன்னைக்கு ஏதோ ஒரு எட்டாத நிலைக்கு போய்கிட்டு இருக்கு. என்னென்ன கனவுகள்லாம் இதற்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம் மூதாதையர் என்னெல்லாம் கனவு கண்டுட்டு இருந்தாங்களோ அந்த கனவெல்லாம் இன்றைய இணைவுகள் இளைஞர்கள் நினைவாக்கி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த சூழ்நிலையிலையும் என்ன ஆகுதுன்னா, சாதி அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் வந்து முன்ன வந்து நிக்குது. இப்ப இதுதான் இங்க பிரச்சனையா அப்படின்னு சொன்னா, இதுவே எல்லாத்துக்கும் பிரச்சனையா அமையுது. அதுதான் இந்த நூலினுடைய ஒரு பெரிய இது இருக்கு. அப்ப இது ஏன் இது முன்னாடி எல்லாம் இல்லையா, இப்ப இப்பதான் அந்த சாதியெல்லாம் இருக்குதா அப்படின்னா, முன்னாடி இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம படிக்கல.
நம்ம படிக்கலை, படிச்சிருந்தாலும் படித்த அறிவுகளை நம்ம பயன்படுத்துறது எப்படின்னு தெரியல. அப்ப இதுக்கு முன்னோர்கள்லாம் படிக்காம இருந்தாங்களா அப்படின்னு எழுத்தாளர் சொல்ல வராரா அப்படின்ட்டு இல்லை, முன்னாடி படிச்சிருந்தாங்க. ஒரு சில பேருக்கு மட்டுமே படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது, எல்லாருக்கும் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. மேல் சாதியினர் கீழ் சாதியினர்னு பிரிச்சு பாகுபட்சம் பார்த்துட்டு இருந்த காலகட்டம் அது. அப்ப அந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலையில ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்பினாங்கன்னா சாதியை முன்னிறுத்தி செயல்பட்டுச்சு. ஆனா இப்ப படிச்சுட்டோம், படிச்சு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறமேட்டும் அந்த பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கு, பெண் வீட்டுக்காரங்களுக்கும் பையனை பிடிச்சிருக்கு, அந்த பையன் வீட்டுக்காரங்களுக்கும் அந்த பெண்ணை பிடிச்சிருக்கு. இவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனாலும் இந்த கல்யாணத்துக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குரிய முன் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம சாதியில ஒத்துக்குவாங்களா, நம்ம சாதி மக்கள் இதை ஏத்துக்குவாங்களா, நான் இப்படி பண்ண விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுடைய உடைய தகப்பன், அதாவது நம்ம குணசேகரன் அப்படின்னு சொல்லி அந்த நாதஸ்வர கலைஞருடைய தகப்பனார் பேர் கருப்பன், அவருடைய அம்மா பேர் வந்து வெள்ளாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்ப இவங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க. அப்ப அவங்க இவ்வளவு தூரம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத அதுவும் எழுத்தாளர் வந்து நாவல்ல பதிவு பண்ணியிருக்காரு. என்ன ஆகுதுன்னா, அந்த கருப்பனுடைய சகோதரன் ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, அவங்க ஜாதியை விட கொஞ்சம் அதிகப்படியான மேல் சாதியாக கருதக்கூடிய அந்த ஊர்ல ஒரு பெண்ணை வந்து கூட்டிட்டு இதே மாதிரி திருமணம் செய்யணும்னு கூட்டு போயிடுறாரு. கூட்டு போன உடனே அதில் உள்ளது எல்லா விஷயத்தையும் பதிவு பண்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி காதல் வந்தது, அவங்க எப்படி ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பதிவு பண்றாங்க. பதிவு பண்ணிட்டு எல்லாம் போற போக்குல என்ன ஆகுதுன்னா, கடைசி சூழ்நிலை என்ன வருதுன்னா, அந்த பொண்ணை வந்து பேசி மனதை மாத்தி அந்த பொண்ணை வந்து அந்த பெண் வீட்டுக்காரங்க கூப்பிட்டு வந்து வேற ஒரு பையனுக்கு திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்ப வேற ஒரு பையனுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டா இதுல வேற என்ன பிரச்சனை, இந்த பையன் அப்படியே போயிடுறானே அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, அதை அந்த பெண் வீட்டுக்காரங்க என்ன பண்றாங்கன்னா மனசுல வச்சுக்கிட்டே இருந்து அந்த பையனை திருப்பி தனியா கூப்பிட்டு போய் கொலை செஞ்சிடுறாங்க. அது ஒரு ஆணவ கொலையா கூட அதை பார்க்கப்படுது. ஆணவ கொலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவர்கள் அந்த இவங்களுடைய அந்த வேகத்தை, அந்த வெறிய, அதை நம்ம வந்து நம்ம பொண்ணு அந்த இதை காட்டணும், நம்ம பொண்ணு போயிட்டா, நம்ம பொண்ணு தப்பு பண்ணிட்டா அப்படிங்கிறத சொல்றதை விட நான் கொன்னுட்டேன் அவளை, அவ தப்பு பண்ணுனா பிரச்சனை கிடையாது, தப்பு பண்ணவளை நான் பழி வாங்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு தோரணையை காட்டணும், கம்பீரத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இளைஞனுடைய வாழ்க்கை வீணாகிறது. அப்ப இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த கருப்பனுடைய சிந்தனை ஃபுல்லா அங்கேயே போயிட்டு இருக்கு.
நம்ம ஏற்கனவே நம்ம தம்பி எப்படி இழந்துட்டோம், இதே மாதிரியே நம்ம பையனும் இப்போ காதலிச்சு இப்படி பண்ணுறானே, நாளைக்கு இதனால எதுவும் பிரச்சனை ஆயிருமா? ஏன்னா நம்மக்கிட்ட பணம் பெருவாரியான பணமும் கிடையாது, அதே மாதிரி நமக்கு ஆதரிக்கக்கூடிய உறவினர்களும் யாரும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு வரான். இப்போ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கையில அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, அவனுடைய சொந்த மாமா ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க கிட்ட அடைக்கலம் போடுறான். அப்போ குணசீலன் நாங்கள் அடைக்கலம் பண்ணோன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த செல்விங்கிற பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் ஒரு வழியாக திருமணம் பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்போ கடைசி கடைசி வந்து அவனுடைய தந்தைக்கு சொல்கிறாங்க. சொன்னோடனே நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க அப்படிங்கும் போது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தை அந்த இடத்துல வைக்குது. அதுதான் நாவலினுடைய மைய கருத்தாக பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, நம்ம இப்போ படிச்சிருக்கோம், எது நல்லது எது கெட்டது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற விவரம் எல்லாமே நமக்கு தெரியும். நம்ம யாரையும் பழி வாங்கலை, யாரையும் அவதூறு பேசலை, எந்த பொண்ணையும் போய் வற்புறுத்தி நம்ம பையன் கூட்டு வந்து திருமணம் பண்ணலை. அப்படி இருக்கும் சூழ்நிலையில அந்த பெண்ணோட சம்மதம், அந்த பெண்ணோட பெற்றோருடைய சம்மதம் எல்லாம் பெற்ற பிறகுதான் நம்ம பையன் வந்து திருமணம் பண்றான். இதுல சமூகம்ங்கிற போது எங்க வந்தது அப்படிங்கிற மாதிரி அந்த பையனுடைய பெற்றோருக்கு வந்து அவருடைய உறவினர் வந்து எடுத்து சொல்றாங்க. இப்போ இதுதான் அந்த நாவலுடைய மைய கருத்தா பார்க்கப்படுது. இப்போ என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல வரோம் அப்படிங்காங்கன்னா, நாவலுடைய அடிப்படை விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய முன்னேற்றங்கள் அடைஞ்சுக்கிட்டே வரோம். அந்த முன்னேற்றங்கள் எல்லாமே எங்க வரைக்கும் நிக்குது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இப்போ ஏன் இது எது வரைக்கும் நிக்குது, எங்க நிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னம்னா, தவறுகள் வெளியே நடக்கும்போது நம்ம இந்த பக்கம் உட்காந்துட்டு நமக்கு எதிராக ஒரு தவறு நடந்துச்சுன்னா அந்த தவறுக்கு வந்து நம்ம கிட்ட நம்ம படித்த விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் நம்மளுடைய முற்போக்குத்தனத்தையும் எடுத்து சொல்ல தைரியம் இருக்க நமக்கு அந்த பிரச்சனை நமக்கு வரும்போது, இல்லை நம்மை சார்ந்தவர்களுக்கு வரும்போது, இல்லை நம் குடும்பத்துல வரும்போது, இல்லை நானே அந்த தவறை பண்ணும்போது என் மனம் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை ஏற்க மறுக்கிறது. அப்போ உன்னை ஏற்க மறுக்க தடையா எது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம சுற்றி உள்ள ஒரு 4-5 பேர். அப்ப அந்த 4-5 பேர் என்ன பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை யோசிச்சோம்னா, அவங்க என்ன பண்றாங்கன்னா, எல்லாம் இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குல்ல, நம்ம சாதிக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல, நாளைக்கு 4 பேர் நிக்கையில நீ வந்து நிக்க முடியுமா அந்த சபையில அப்படின்னு அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த கருத்து வந்து ஆணித்தனமா பதியுது. இப்ப இது பதியும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம என்னதான் படிச்சு எவ்வளவுதான் முற்போக்குத்தனமா முன்னாடி வந்து என்ன மூட நம்பிக்கையெல்லாம் உடைச்சிட்டு நம்ம எல்லாரும் ஒண்ணு, எல்லாரும் சரிசமம்னு நம்ம முன்ன வந்து நின்னாலும் டக்குன்னு அந்த ஒரு விஷயம் வந்து அவ்வளத்தையும் உடைச்சு விட்டுட்டு போயிருது.
அப்போ அதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புரட்சி எங்க அங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடாது, இங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் எழுத்தாளர் உதயபாலா அவர்கள் எழுதிய இந்த குடக்கூத்து அப்படிங்கிற ஒரு நாவல். நாவல் ரொம்ப அருமையான நாவல். நீங்கள் வாங்கி படித்து பாருங்க. இது வெறுமனையா நாவல் மட்டுமோ இல்லை ஒரு புரட்சிக்காகவோ மட்டுமோன்னு சொல்லி சொல்ல முடியாது. நாவலை நீங்கள் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே அந்த ஒரு கரகாட்டக்காரங்கள் எப்படியெல்லாம் தன்னை தயார்படுத்துகிறாங்க, ஒரு வெளியூர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு ஒரு திருவிழாவுக்கு வராங்கன்னா அவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்க. அப்போ சிரமப்படும் போது அவர்களுடைய பாவனைகள்லாம் எப்படி இருக்குது, அவங்க ஒப்பனை, அந்த மேக்கப்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த ஒப்பனை செய்யக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது, மக்களை எப்படி அவங்க ஈர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு அப்படிங்கிறத விட செதுக்கியிருக்காரு அப்படிங்கிறதான் சொல்லணும். ரொம்ப நுட்பமாக பார்த்து இது பண்ணியிருக்காரு. இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த நூலை வந்து அவர் வந்து என்னன்னா கலைஞர்களுக்காகவே அர்ப்பணிச்சிருக்காரு. அதாவது என்னன்னா, நாட்டுப்புற கலைஞர்கள் தன் வாழ்நாளில் மொத்தத்தையும் கலைக்காகவே அர்ப்பணித்து வாழும் ஒவ்வொரு கலைஞனுக்கும் இந்த குடக்கூத்து சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் நம்ம எழுத்தாளர் உதயபாலா அவர்கள். யாப்பினுடைய வெளியீடு இது. புத்தகம் ரொம்ப அருமையா இருக்கு. கண்டிப்பா வாங்கி படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. நம்ம சிந்தனைக்கு உண்மையுமே ஒரு சிற்பியா இருக்கும் இந்த நூல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம சிந்தனையை செதுக்குவதற்காக இருக்கட்டும், இல்லை பல சின்ன சின்ன கேள்விகளை நமக்குள்ள கேட்டுக்கிற மாதிரி ஒவ்வொரு பக்கங்களும் அமைஞ்சிருக்கும். நம்ம படிச்சு முடிச்சுட்டு சில பக்கங்களை திருப்பும் போது உண்மைதானே எழுதியிருக்கிறது, உண்மைதானே, நான் இப்படி தானே இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன், இல்லை இப்படி தானே அவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த கண்கூட காட்டியிருக்காரு. எழுத்தாளருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். மேலும் மேலும் அவர் பல நூல்கள் எழுதணும். வாசகராகிய நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தினுடைய எழுத்தாளரினுடைய அலைபேசி என்ன நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அது போக இல்லாமல் யாப்பு வெளியீட்டில் நீங்கள் ஆன்லைனில் கூட அந்த புக்கை புக் பண்ணி வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இவ்வளவு நேரம் இந்த காணொலியை பார்த்தவங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் வள்ளி சேர்மலிங்கம்.